TNPSC பொதுதமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டு, மொத்தம் அறுபத்தி ஒன்று வினாக்கள். இயல் எட்டு பராபரக்கண்ணி நீங்கள் நல்லவர் பசிப்பிணி போக்கிய பாவை பாதம் பெயர்ச்சொல். தலைப்பு ஒன்று பராபரக்கண்ணி, மொத்தம் பன்னிரண்டு வினாக்கள். ஒன்று தம் உயிர்போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாயுமானவர். இரண்டு எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாயுமானவர். மூன்று பொருத்துக. ஏ தண்டருள் ஆன்சர் குளிர்ந்த கருணை, பி கூர் ஆன்சர் மிகுதி, சி செம்மையர்க்கு ஆன்சர் சான்றோர்க்கு, டி ஏவல் ஆன்சர் தொண்டு, இ பராபரமே ஆன்சர் மேலான பொருளே. நான்கு பொருத்துக. ஏ பணி ஆன்சர் தொண்டு, பி எய்தும் ஆன்சர் கிடைக்கும், சி எல்லாருக்கும் ஆன்சர் எல்லா மக்களுக்கும், டி அல்லாமல் ஆன்சர் அதை தவிர. ஐந்து திருச்சியை ஆண்ட விசயகுருநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். ஆறு தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். ஏழு இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எது? ஆன்சர் கண்ணி. எட்டு தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் தம்முயிர். ஒன்பது இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் இன்புற்று இருக்க. பத்து தானென்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் தான் கூட்டல் என்று. பதினொன்று சோம்பல் என்னும் சொல்லிற்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். ஆன்சர் சுறுசுறுப்பு. தலைப்பு இரண்டு நீங்கள் நல்லவர், மொத்தம் ஏழு வினாக்கள். ஒன்று உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்று கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் கலீல் கிப்ரான். இரண்டு கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் லெபனான். மூன்று கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் புவியரசு. நான்கு சுயம் என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் தனித்தன்மை. ஐந்து உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளே இருப்பவை. ஆறு பரிசு பெறும்போது உன் மனநிலை டேஷ் ஆக இருக்கும். ஆன்சர் மகிழ்ச்சி. ஏழு வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும். ஆன்சர் உழைக்க. தலைப்பு மூன்று பசிப்பிணி போக்கிய பாவை, மொத்தம் பத்து வினாக்கள். ஒன்று தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். இரண்டு பூம்புகார் நகரை சேர்ந்தவர் யார்? ஆன்சர் மணிமேகலை. மூன்று கோ என்பதன் பொருள். ஆன்சர் பசு. நான்கு முகி என்பதன் பொருள். இந்த கொஸ்டின்கான ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். ஐந்து கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எது? ஆன்சர் வைகாசி. ஆறு கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யார்? ஆன்சர் மணிமேகலை. ஏழு மணிமேகலை தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு. ஆன்சர் மணிபல்லவ தீவு. எட்டு மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண். ஆன்சர் ஆதிரை. ஒன்று உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. இரண்டு கதாவிலாசம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. மூன்று கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. நாலு தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. ஐந்து தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. தலைப்பு ஐந்து பெயர்ச்சொல், மொத்தம் இருபத்தி ஏழு வினாக்கள். ஒன்று ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் பெயர்ச்சொல். இரண்டு பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு. மூன்று பொருளை குறிக்கும் பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் பொருட்பெயர். நான்கு பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் மரம்.
ஐந்து. ஓரிடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் என்ன? ஆன்சர் இடப்பெயர். ஆறு. இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் பள்ளி. ஏழு. காலத்தை குறிக்கும் பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் காலப்பெயர். எட்டு. காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் அனைத்தும் சரி. ஒன்பது. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் சினைப்பெயர். பத்து. சினைப்பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் அனைத்தும் சரி. பதினொன்று. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் என்ன? ஆன்சர் பண்பு பெயர். பன்னிரண்டு. பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் அனைத்தும் சரி. பதிமூன்று. தொழிலை குறிக்கும் பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் தொழில் பெயர். பதினான்கு. தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் படித்தல். பதினைந்து. நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? ஆன்சர் இரண்டு. பதினாறு. சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது டேஷ் எனப்படும். ஆன்சர் இடுகுறி பெயர். பதினேழு. இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. பதினெட்டு. காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் இடுகுறி சிறப்பு பெயர். பத்தொன்பது. இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் மரம். இருபது. காரணம் ஏதுமின்றி சிறப்புத்தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஓர் இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் இடுகுறி சிறப்பு பெயர். இருபத்தி ஒன்று. காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் டேஷ் எனப்படும். ஆன்சர் காரண பெயர். இருபத்தி இரண்டு. காரண பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. இருபத்தி மூன்று. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல் டேஷ் எனப்படும். ஆன்சர் காரண பொது பெயர். இருபத்தி நான்கு. காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் பறவை. இருபத்தைந்து. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தல் டேஷ் எனப்படும். ஆன்சர் காரண சிறப்பு பெயர். இருபத்தாறு. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் வளையல் மரங்கொத்தி. சரி. இருபத்தி ஏழு. இடுகுறி பெயரை தேர்ந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள்.